ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்கு மறக்காமல் லைக்கை தட்டி விட்டு பாருங்கள். அப்புறம் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருஷம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆல்ரெடி நான் Black மாலி காமிப்பு உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ நான் ஆல்ரெடி தனியாக வச்சுருக்கேன். ஏன் வச்சுருக்கேன்னா, ஸோ அது கொஞ்சம் குட்டி விட மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் தனியாக வச்சுருக்கேன். ஸோ பாருங்க, ஒன்றா விட்டுருவேன். ஸோ தனியாக வைக்கிறது கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஒன்றா விட்டா நல்லா விளாண்டுட்டா இருப்பாங்க. ஸோ அதனால் ஒன்றா விட்டுருவேன். தண்ணி பையன் ரொம்ப கலங்கி போய் இருக்குது. ஸோ சேஞ்ச் பண்ணி 2 டேஸ் ஆகுது. ஸோ நான் ஒன்றா விட்டுருவேன். விட்டும் போது நான் கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ மாலி சைஸு பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். எனக்கு Black மாலி ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் Black மாலி பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மகிட்ட எல்லா மாலியும் இருக்குது. ஆரஞ்சு மாலி இருக்குது, Black மாலி இருக்குது, ஒயிட் மாலி இருக்குது. ஒயிட் மாலி ஒரு பீஸ் தான் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ பரவாயில்ல. ஸோ மறக்காமல் இன்ஸ்டாலே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்க. அப்புறம் அதே மாதிரி நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்க. ஸோ இதே மாதிரி பெட்ஸ் அக்வேரியம் ஷாப் பற்றி தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பை.